திருவள்ளுவர் சிலைக்கும் விவேகானந்தர் மண்டபத்திற்கும் இடையில் கண்ணாடி பாலத்தை விரைந்து அமைத்து தர தமிழக முதல்வருக்கு உலக திருக்குறள் கூட்டமைப்பு தலைவர் ஞானமூர்த்தி வேண்டுகோள் விடுத்துள்ளார். உலக திருக்குறள் நூலை மானுட சமூகத்திற்கு தந்த திருவள்ளுவரின் சிலை இருக்கக்கூடிய கன்னியாகுமரியில் திருவள்ளுவரின் சிலையில் இருந்து விவேகானந்தர் மண்டபம் வரை தமிழக முதல்வரால் 37 கோடி ரூபாயில் ஒதுக்கப்பட்ட பாலம் கட்டும் பணியை விரைந்து முடித்து சுற்றுலா பயணிகளின் பயன்பாட்டிற்கு விட வேண்டும் என உலக திருக்குறள் கூட்டமைப்பு தலைவர் மு. ஞானமூர்த்தி வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
மானுட சமூகத்தினுடைய வாழ்வியலுக்கு உலக திருமறையாம் திருக்குறளை அறிவித்த, திருக்குறளை வாழ்வியலாக நூலாக உருவாக்கிய ஐயன் திருவள்ளுவருடைய காலடியிலே நின்று நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். ஐயன் திருவள்ளுவர் இந்த உலக மனித சமூகம் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு திருக்குறளை படைத்து இன்றைக்கு தமிழ் இனத்திற்கும் தமிழ் மொழிக்கும் மிகப்பெரிய ஒரு பெருமையை சேர்த்திருக்கிறார். மானுட சமூகத்தினுடைய உயர்வுக்கு உயர்ந்த நூலாகவும் மரபு நூலாகவும் உலகமெல்லாம் இன்றைக்கு போற்றி புகழக்கூடிய, உலகத்தில் பைபிளுக்கு அடுத்ததாக மொழிபெயர்த்திருக்கக்கூடிய உலக திருக்குறளை நான் உலகிற்கு தந்த ஐயன் திருவள்ளுவர் தமிழர்களுக்கெல்லாம், தமிழ் மக்களுக்கெல்லாம், தமிழ் மொழிக்கெல்லாம் பெருமை சேர்த்திருக்கிறார். ஐயன் திருவள்ளுவருக்கு கன்னியாகுமரியிலே சிலை எடுத்து முத்தமிழ் அறிஞர் கலைஞர் தமிழர்களுக்கு பெருமை சேர்த்திருக்கிறார். இன்றைக்கு 37 கோடி ரூபாயிலே விவேகானந்தர் மண்டபத்திற்கும் ஐயன் திருவள்ளுவர் சிலைக்கும் இடையிலே கண்ணாடி பாலம் அமைப்பதற்கு 37 கோடி ரூபாயை ஒதுக்கி அந்த பணியிலே ஐயன் திருவள்ளுவர் பகுதியிலே 27 அடி உயரத்திலே 3 தூண்களும், அதே போல விவேகானந்தர் மண்டபத்திற்கு அருகிலே 3 தூண்களும் அமைத்து அதற்கான கண்ணாடி பாலத்தை 222 டன் எடையிலே 101 பாகமாக பிரித்து அதற்கான கண்ணாடி பாலம் புதுச்சேரியிலே வேலை முடிவரக்கூடிய நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு கண்ணாடி பாலத்தை அமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய தற்போதைய தமிழக முதல்வர் இன்றைக்கு தமிழ்நாட்டிற்கு ஒரு மிக பெரும் பெருமையை சேர்த்திருக்கிறார். அவர்களுக்கெல்லாம் உலக திருக்குறள் கூட்டமைப்பின் சார்பிலே நன்றியையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொண்டு இந்த கண்ணாடி பாலத்தை விரைந்து முடித்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு, திருவள்ளுவர் சிலையை காண்பதற்கு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கும் அனுமதிக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே தமிழக முதல்வர் அவர்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.